வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல happy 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 new year, புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு முன்னிட்டு இந்த வீடியோ ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னைக்கு டேட்ல புத்தாண்டு. இன்னைக்கு எல்லாருமே நல்லா இருக்கணும், வாழ்க்கையில நல்லதே நடக்கட்டும். போன வருஷமும் இப்படிதான் சொல்லி நல்லதே நடக்கணும்னு இந்த வருஷம் போன வருஷம் ஃபுல்லா நல்லா நினைச்சு எனக்கு நல்லா வருஷம் வருஷம் எழுந்தாங்க போயிடுச்சு. போன வருஷம் மொத்தம் எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வண்டி கொடுத்துருக்காங்க. எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வண்டி, இதுதான் உண்மை. இருக்கிறது ஓப்பனா ஒரு ஒரு வண்டி தான் போட்டோஸ் தான் தேடி தேடி எடுத்தோம். நேத்துல இருந்து எடுத்துன்னு இருக்கோம். நேத்து என்ன சொல்ற, நைட்டு மூணு மணி வரைக்கும் எடுத்தோம் இமேஜை. திருப்புணம் காலில் ஸ்டாப்ல எல்லாருமே சேர்ந்து எடுத்து எடுத்து மொத்தம் எடுத்திருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கேன். அந்த இமேஜிங் எல்லாம் வரும் இந்த வீடியோல. ஒரு சைட்ல அந்த இமேஜ் வீடியோ ஒண்ணு போயின்னு இருக்கோம் பாருங்க. எத்தனை பேர் எடுத்திருக்காங்க, எவ்வளவு தூரத்துல இருந்து எடுத்திருக்காங்க பாருங்க. ஒன்னொன்னு நேமோட இருக்கும் இந்த ஊருன்னு, ஒன்னொன்னு நேம் இல்லாம இருக்கு இமேஜ் எல்லாமே வரும் பாருங்க. இன்னைக்கு ஷாப்புடியோ low budget தரேன். புத்தாண்டு அதுவும் எல்லாருமே வாழ்க்கையில நல்லா இருக்கணும், நல்லா இருங்க, நல்லதே நினைங்க, வாழ்க்கையில ஜெயிக்கலாம். நானும் பாருங்க எவ்வளவு பேருக்கு அன்னதானம்லாம் போட்டேன். போன வருஷம் மொத்தம் ஒரு ஏழாயிரம் பேருக்கு மேல போட்டேங்க. ஏழாயிரம் பேருக்கு மேல சாப்பாடு போட்டேன். நான் நல்லா இருக்கிறேன். இந்த வருஷம் ஒரு பத்தாயிரம் பேருக்காவது நான் போடணும். கண்டிப்பா எனக்கு கடவுள் அந்த அருள் கொடுப்பாரு. இதே மாதிரி வண்டிகளை பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு புது வண்டி வந்திருக்குங்க. லோ பட்ஜெட்ல தரேங்க. இந்த புத்தாண்டுக்கு லோ பட்ஜெட்ல தரேன். ரொம்ப கம்மி பட்ஜெட்டுங்க. இத பாருங்க, A C power steering power central lock air பேக்கோட, உங்களுக்கு ஹேர் பேக்கோட வருங்க வண்டி. ஹேர் பேக்கோட வரும். ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. டீசல் வண்டி, செடான் வண்டி, இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு மைலேஜ் கொடுக்கும். இது பார்க்க வேற லெவல்ல இருக்கும். ரெனால்டு லோகானு, லோகான் ஒண்ணு தெரியும், மகேந்திராலே லோகான் வரும். இதுல ரெண்டுமே டைப்ல ஆனது தான். இன்ஜின் பக்காவா இருக்கு. ரெனால்டு டஸ்டருக்கு வந்து பாருங்க, அதே இன்ஜின் தான். நிஷான் சனிக்கு இதே இன்ஜின் தான். ஆனா கம்மி பட்ஜெட்டுக்கு அது. ஏர் பேக் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், நாலு பவர் விண்டோ வந்துடும். எல்லாமே ஆஃபருங்க உங்களுக்கு. எத்தனை போங்க, லோ பட்ஜெட் தரேங்க. ஒண்ணுமே இல்லைங்க. நான் ரெண்டே கால் லட்சம் சொல்ல, ரெண்டு லட்சம் சொல்ல, ஒண்ணு தொண்ணூறு சொல்ல, இன்னைக்கு புத்தாண்டு இருக்கும் உங்களுக்கு ஆஃபருங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் ஆப்ஷன் ஹேர் பேக்கோட இருபத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்கு வண்டி. ஏசி வேற லெவலு, லோ பட்ஜெட்ல ஏசி ஒர்க்கிங்கோட பக்காவா தர. புத்தாண்டரும் வந்து எடுத்துன்னு போங்க. காலையிலே ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. புத்தாண்டரும் ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இந்த வருஷம் ஸ்கார்பியோ அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ஸ்கார்பியோ முடிஞ்சிச்சுங்க. இங்க நில்லுச்சுல ஸ்கார்பியோ, அது அட்வான்ஸ் ஆயிடுச்சு. பின்னாடி போட்டேன். சிங்கப்பூர்ல இருந்து வீடியோ காலில் பேசி அவர் அப்பா வந்து அட்வான்ஸ் கட்டிட்டாரு. அந்த வண்டி முடிஞ்சிச்சு. மதுரை மதுரை மேலூர் கஸ்டமர் அது அட்வான்ஸ் ஆயிட்டாரு. ஸ்கார்பியோல வேற வண்டிங்களாம் இருக்கு, காமிக்கிறேன். அதே மாதிரி இந்த வண்டி பாருங்க, கேவி ஹண்ட்ரடு வெளியே போயிருந்து இப்போ வந்துச்சு. அப்டேட் பண்றேன். கஸ்டமர் வெளியே போயிருந்தாரு. ஒரு மிலிட்ரி கார் லீவ்ல வந்ததுனால வண்டி வந்து ஒரு இருபது நாள் ஓட்டி தரேன்னாரு. அதனால இருபது நாள் வச்சுன்னு வந்து இப்போ விட்டுருக்காரு. சூப்பரா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலு. இன்னைக்கு மார்க்கெட் புது வண்டி ஏழரை லட்ச ரூபாய், எட்டு லட்ச ரூபாய் ஆகுது. ஆறு பேர் போற வண்டிங்க இது எட்டு லட்ச ரூபாய் ஆகுது புது வண்டி. நான் உங்களுக்கு மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு தரேங்க.
வெறும் ஆறு வருஷம் வண்டி தான். ஆறு வருஷம் கூட இல்லைங்க, அஞ்சரை வருஷம் தான் கணக்கு வரும். அவ்வளோ டாப்பா இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலு, பக்கா கண்டிஷனு, சூப்பரா இருக்குங்க. ஆறு பேர் போலாம், முன்னாடி மூணு பின்னாடி மூணு, ஆறு பேர் போலாம். வெறும் மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி நான் உங்களுக்கு தரேங்க. இது பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுங்க, சிங்கிள் ஓனரு, ஏர் பேக்கோட ஒன் டென்னு, பக்காவா இருக்கிற கிட்டு லேட்டஸ்ட் மாடலுங்க. அதே மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. நாலு லட்சம் ரூபாய்க்கு கீழே இந்த வண்டி யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ஏழரை லட்ச ரூபாய் வண்டி, லோ பட்ஜெட் வண்டி சொல்ல நானு. ஃபுல் ஆப்ஷன் ஏர் பேக்கோட கம்பெனி சர்வீஸோட தரேன். மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு தரேன். அதே மாதிரி போல பாருங்க, சிங்கிள் ஓனர், இதுவும் ஒரே ஓனரு, ஃபுல் ஆப்ஷனு, மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எனக்கு தரேங்க. வேற லெவல்ல இருக்கும் வண்டிங்களா, டீசல் வண்டிங்க, தெளிவா இருக்கு. அதே மாதிரி இந்த ஹண்ட்ரட் விடாதீங்க, கேவி ஹண்ட்ரட் மகேந்திரா கேவி ஹண்ட்ரட், ஆறு பேர் போற வண்டி, சூப்பரா இருக்கும். ஒரு பெரிய வண்டி, எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் மாதிரி இங்க உட்காந்து ஓட்டுறதுக்கு அவ்வளவு டாப்பா இருக்கிற வண்டி மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு நான் தரேன். அதே மாதிரி பாருங்க, எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரடுங்க, செம்ம குவாலிட்டிங்க, பக்காவா இருக்கு. டபிள்யூ எயிட் டபிள்யூ எயிட்ல ஃபுல் ஆப்ஷன்ல டாப் அண்ட் டாப் டென்னு மாரி இருக்கும். அது பக்காவா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், எப்படி பார்த்தாலும் ஒன்பது லட்ச ரூபாய் கீழே வண்டி இல்லை இது. நான் உங்களுக்கு ஏழே கால் லட்சத்துக்கு இது வாங்கி தரேன். இண்டிகோங்க, A C power steering power window central lock எல்லாமே வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஃபுல் ஆப்ஷனு டிடிஐன்னு டிடிஐ இன்ஜினுங்க, ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன். இதுவும் நம்மள்ட்ட அப்டேட்ல இருக்கு. இருக்கிற வண்டிலாம் காட்டுறேன். ஏன்னா இப்போ வந்து அந்த போன வருஷம் கொடுத்தோம் பாருங்க, போன வருஷம் ஒரு வருஷம் ஃபுல்லா பன்னெண்டு மாசம் எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வண்டி. உண்மை இதுதாங்க, நம்ம போய்லாம் சொல்ல மாட்டோம். உண்மையா எவ்வளவு விற்க முடியுமோ அவ்வளவுதான் விற்க முடியும். சும்மா நான் பத்தாயிரம் வண்டி வித்தெல்லாம் நம்ம சொல்லவே மாட்டோம். அது மேல நடக்காது, இயற்கையாவே நடக்காதுங்க. எழுநூத்தி நாற்பத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வண்டி கொடுத்துருக்கேன். அதோட போட்டோஸ் எல்லாமே வரும். ஏன்னா வீடியோ போட முடியாது, ரொம்ப பெருசுங்க. போட்டோக்கே எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியல எனக்கு. இப்போ எடிட் பண்ணி போட போறேன், அதுவும் பாருங்க. போட்டோஸ் வரும். இப்போ எல்லா வண்டியும் சொல்றேன், டீட்டெயில் பாத்துங்க. பதினாறுங்க, பதினாறு அஞ்சே கால் லட்சத்துக்கு வாங்கி தரேங்க. ஜைலோ பதினாறு இருக்கு நம்மள்ட்ட. அப்படியே பாருங்க, எக்ஸி இன்னொன்னு இருக்கு, அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வாங்கி தரேன். எல்லாமே ரெண்டு ஓனர் வண்டி தான், ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இனோவா இருக்கு, அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தரேன், ஃபுல் ஆப்ஷனு. ஈகோ பாருங்க, லோ பட்ஜெட் தரேங்க. வேற எல்லாம் இது மூன்றரை லட்சம் ரூபாய் சொல்லுவாங்க. நான் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஈகோ தரேங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஸ்விஃப்ட் டிசைர் பாருங்க, சிங்கிள் ஓனரு, உங்களுக்கு மூணு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தரேங்க. மூணு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தரேன். அதே மாதிரி பாருங்க, single owner full option Indica. இது ஃபுல் ஆப்ஷன் இண்டிகாங்க. இண்டிகால நாலு பவர் விண்டோ சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். ஒன்னு எண்பத்தஞ்சுக்கு வாங்கி தரேங்க. அதே மாதிரி அந்த ஸ்கார்பியோ முடிஞ்சிச்சு, ரெண்டு வண்டி முடிஞ்சிருக்குங்க. காலையில ஒரு ஜைலோ ஒன்று வந்துச்சு, அது பக்கத்துல நிக்குது. அந்த ஜைலோ வீடியோ போடல, அதுவும் முடிஞ்சிச்சு. ரெண்டு வண்டி கொடுத்துட்டேன். நியூ இயர் அதுவும் ரெண்டு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. நல்லது கொடுக்குறோம், நல்லது செய்யறோம், வியாபாரம் பண்றோங்க. அதே மாதிரி பாருங்க, நாலு லட்சம் ரூபாய்க்கு சிங்கிள் ஓனர்ல ஹேர் பேக்கோட டாடா ஜஸ்ட் இருக்கு. அதான் இன்னொரு இண்டிகா ஒன்று வந்திருக்கு, நாளைக்கு புக் வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினேழுங்குது. நாலு வந்து பாருங்க, இதுவும் நம்ம அப்டேட்ல இருக்கு. அதே பாருங்க, டஸ்டர் இருக்குங்க நம்மள்ட்ட. மூணு எண்பது தரங்க. ஹேர் பேக்கோட, அலாய்வீல ஹேர் பேக் எல்லாமே வந்துடும். ரெண்டே ஓனரு. விஸ்டா பாருங்க, ரெண்டு ஐம்பத்தஞ்சு தரேன். பதினஞ்சு, ஒரே ஓனரு. அப்புறமா ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு Wagon R, single owner, type four வண்டி. வண்டி சூப்பரா இருக்கு. ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸ். இந்த இண்டிகோவும் சொல்லிட்டேன். எல்லாம் பாருங்க, ஒரு இருபது வண்டிக்கு இருக்கு நம்மள்ட்ட. நேர்ல வந்து பாருங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இப்போ வந்து உங்களுக்கு சோ எல்லா வண்டியும் சொல்லிடுறோம். அதுக்கு முன்னே இந்த ரெண்டு வண்டி இந்த இன்ஜினை காட்டுறேன், பாத்துருங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. இருபத்தி எட்டு இருக்கும், இருபத்தி ஒன்பதுல தான் அடுத்த எஃப்சி. டீசல் வண்டி, ஏர் பேக்கோட தரேன். செம்ம குவாலிட்டி வண்டி. ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு தரேன். சத்தியமா சொல்றேன், இந்த மாதிரி கிளீனா வராது. இன்ஜின் வேற லெவலு, ஏசி அதுக்கும் வேற லெவலு, பக்கா கண்டிஷன். பார்ட்டி ரெண்டு பத்து சொன்னாரு. இன்னைக்கு நியூ இயர், நான் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நான் அறுபத்தி ஆறு ரூபாய் தான் தருவேன்னு சொன்னேன். ஒன்னு அறுபத்தி ஆறு தரேன், வாங்க. பக்கா கண்டிஷன். இதை கை வச்சு காமிக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுப்பா. இன்ஜின் தெளிவா இருக்குங்க. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொன்ன வண்டி ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் வாங்கி தரேன். இன்ஜின் ஷீல்டு இன்ஜினோட இருக்கு. பக்காவா இருக்குங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். ஹாப்பி நியூ இயருங்க. என் மக்களுக்கு எப்படி தரணும்னு எனக்கு தெரியுங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். எப்படி இருக்கு பாருங்க. சரியான வண்டி, பாடி எல்லாம் ஒரிஜினாலிட்டி இருக்கு. அது ஏர் பேக்கோட ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு ஆஃபர் பிரைஸுங்க. இன்னைக்கு வந்திருக்குங்க. உங்களுக்கு நியூ இயர்க்காகவே வந்துச்சுங்க. வண்டி வந்ததே காலையில் தாங்க. வந்தேன்னு லக்கா நிக்க வச்சேன். எப்படி லக்கா நிக்க வச்சுட்டேன். ஃபுல் ஆப்ஷனு, ஏர் பேக்கோட, நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். டீசல் வண்டி, இருபத்தி மூணு கொடுக்கும். டிக்கி வச்ச வண்டி. சீட் கவர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே எப்படி இருக்கு பாருங்க, நச்சுன்னு இருக்குங்க. பின்னாடி ஸ்பீக்கர்லாம் பாருங்க, சரியா இருக்கு வண்டி. வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஏர் பேக்கோட லோகான் கொடுக்குறேன். ஆனா நல்லா இருக்கு வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ரேட் ரொம்ப நெகோசியபிள் ஆகாதுங்க. ஏன்னா டிக்கிலாம் இதுல ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஃபேஸ்லாம் நல்லா கம்மி ரேட்டு, ஒரு ஆஃபர் பிரைஸ். நல்லா ஞாபகம் வச்சுங்க. நான் ரெண்டு பத்துலாம் சொல்ல, ஒன்னு அறுபத்தி ஆறுக்கு தரேன். வந்து எடுத்து போங்க. லக்கு லக்கு லக்குங்க இந்த வண்டி இருக்கு உங்களுக்கு. எந்த வண்டியிலும் ஆயில் அடிக்காதுங்க. இந்த நியூ இயர் அதுவும் சொல்றேன், ஐநூறு கிலோமீட்டர் ஓட்டி போங்க. ஐநூறு கிலோமீட்டர் ஓட்டி ஸ்டிக் எடுத்து பாருங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் ரூபாய் தானே. ஏசி ஃபுல் ஒர்க்கிங், ஏர் பேக் கூட தரேன். ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. லோ பட்ஜெட்ல நான் தரேங்க. நல்ல பொருள் கொடுக்குறேன், உண்மையா கொடுக்குறேன், உண்மையா வித்துனுங்க. எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வண்டி வித்தனா வித்தம் தான். என்கிட்ட லிஸ்ட் போட்டோவே காட்டுறேன். எல்லாமே எவ்வளவு வண்டி எடுத்து பாருங்க. எந்தெந்த ஊர்ல இருந்து எடுத்திருக்காங்க பாருங்க. எல்லா ஊர்ல இருந்தும் நம்மள்ட்ட எடுக்கிறாங்க. சுத்தமா இருக்கும். அதை பாருங்க, கையை வச்சு காமிக்கிறேன். ஸ்டிக் எடுத்தாச்சு. இதை பாருங்க. ஆ ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க. எப்படி இருக்கு பாருங்க வண்டி. எங்க வருது ஆயிலும் புகையும். லோ பட்ஜெட்டுங்க இதுவும்.
மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா தன்னாலும் கிடைக்காதுங்க. நாலரை லட்சம் ரூபாய்க்கு கீழே இந்த வண்டி யாரும் சொல்ல. அப்படியே இருந்தாலும் நாலு ரூபாய் சொல்றாங்க, மூணு எண்பது வரைக்கும் விற்கிறாங்க. நான் மூணு இருபது தான் தரேன்றேன். பக்காவா இருக்கு இது. அவரும் வந்து ஒரு மாசம் ஓட்டுன்னு இருந்தாரு, சூப்பரா வச்சிருந்திருக்காரு. ஒரு டைம் நம்மளோட ரஃபிங் பாலிஷ் போட்டு விட்டாரு. அப்படியே விடக்கூடாது, ஒரு மாசம் ஓட்டிட்டு மிலிட்டரிக்காரு திரும்ப ஊருக்கு போயிட்டாரு. இப்ப சேல் பண்ண சொல்றாரு. இப்போ இருக்கு, வந்து பாருங்க. சூப்பரா இருக்கு வண்டி. விழுப்புரம் வண்டி தான், தெளிவா இருக்குங்க. செவன் சீட் வண்டி மாரி இங்க இது பெரிய வண்டி மாரி. மைலேஜ் உங்களுக்கு எவ்வளவு தரோம் தெரியுமா? கம்மி கம்மினாலும் இருபத்தி ரெண்டு இருபத்தொன்னு கொடுத்துருவோங்க. பெட்ரோல் வண்டி சூப்பரா இருக்கும் வண்டி. வண்டி செம்ம நாய்ஸ் இருக்கும், செம்ம பிக்கப் இருக்குங்க வண்டியில. பிக்கப்லாம் சரியா இருக்கும். இத பாருங்க, இதுல மூணு பேர் உட்காரலாம். இத நீங்க மூணு பேர் உட்காரலாம். எப்படி இருக்கு பாருங்க, இதுலயே மூணு பேர் உட்காரலாம். இந்த கீர் பாருங்க, இது ஆட்டோமேட்டிக் இல்ல, மேனுவல் தான். அஞ்சு கீர் தெரியுதுங்களா? இதுலயே கீர் போடலாம், சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இப்படி தள்ளிட்டு கூட நீங்க உட்காரலாங்க. இப்படி உட்கார்ந்து ஓட்டப்போ ஃபார்ச்சுனர் உட்கார மாதிரி இருக்கும். இது மாதிரி இப்ப அந்த சென்டர்ல இப்படி பண்ணிட்டு இது மேலேயே சின்ன குழந்தைங்க இருந்தா மேல உட்காரிக்கலாம். இது தள்ளிட்டா பெரிய ஆள் உட்காரலாம். பக்காவா எப்படி இருக்கு பாருங்க வண்டி, வேற லெவலு. நம்பி வரீங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போறீங்க. Bismillah cars நம்பர் உங்களுக்கு நல்ல பால் கொடுக்குறேன். வெறும் மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் தான் சொல்றேன். நான் உங்களுக்கு நாலரை லட்சமோ இல்ல நாலு லட்சமோ இல்ல மூணு தொண்ணூறு சொல்ல, low budget, நல்ல வண்டி. Bismillah cars நம்பி வாங்க. இந்த வண்டிலாம் நிக்காது, அவ்வளவு தெளிவா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, எல்லா பக்கமும் கிளீனா இருக்கு பாருங்க. நேர்ல வந்து பாருங்க, அவ்வளவு தெளிவா இருக்கும். நீங்க நியூ இயருக்கு விஷ் பண்றது தாங்க நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணேன். ஏன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை தான் போறது ஷாப் வீடியோ. இன்னைக்கே அப்லோட் பண்ணேன்னா எனக்கு நியூ இயருக்கு எல்லாருக்கும் வருஷம் வருஷம் நான் நியூ இயருக்கு விஷ் பண்ணுவேன். என் சொந்தக்காரர் நீங்க எல்லாருமே என்னை பார்த்து நிற்கீங்க. என்னை யூடியூப்ல பாக்குற எல்லாருமே என் சொந்தம், என் நண்பர், என் தாய் தந்தை எல்லாருமே நீங்க தான். என்னை நம்பி பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வண்டி இது சோல்ட் அவுட் வரும். அது மொத்தம் பாருங்க, உண்மையா கொடுத்தது இருக்கும். வாழ்க்கையில கொடுத்தது உண்மையா சொல்றேன், அதனால தான் நான் ஜெயிக்கிறேன். உண்மையா இருப்பேன், ஜெயிச்சுனே போவேன். இந்த பொய்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். ஃபுல்லா பாருங்க. நேத்து கொடுத்ததுங்க லாஸ்ட் வண்டி. அதுல இருந்து அப்படியே எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வண்டி கொடுத்துருக்கேன். வாழ்க்கையில உண்மையா இருந்தா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். நாங்க உண்மையா இருந்தோம், வாழ்க்கையில ஜெயிச்சுன்னு வரோம். Bismillah cars இருக்கிற இடம் நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க சொல்றேன். Bismillah cars இருக்கிற இடம் வேலூர் டு திருவண்ணாமலை ரோடு, சந்தவாசல். சந்தவாசல் தான் நம்ம ஆபீஸ் இருக்கு. நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. எவ்வளவு வண்டி எல்லா ஊர்லயும் கொடுத்துருக்கேங்க. இந்த ஊர் அந்த ஊர்ல இல்லைங்க. கோயம்புத்தூர்ல இருந்து, கன்னியாகுமரியில இருந்து, மதுரையில இருந்து, தஞ்சாவூர்ல இருந்து, நாகப்பட்டினம்ல இருந்து, ராமேஸ்வரத்துல இருந்து, தூத்துக்குடி, திருநெல்வேலி, இவ வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, கிருஷ்ணகிரி, சரிங்களா, சேலம், ஈரோடு, சரி, திருப்பூர், திருப்பத்தூர், எல்லா ஊருக்கும் கொடுத்துருக்குங்க. வேலூர், திருவண்ணாமலை, இதெல்லாம் தமிழ்நாட்டுல நான் கொடுக்காத இடமே இல்லை. அதே மாதிரி ஆந்திராவுக்கும் நிறைய வண்டி போகுதுங்க. இந்த ஆந்திராத்துல இருந்து நிறைய பேர் வந்து வாங்குறாங்க. அதே மாதிரி வெளிநாட்டுல இருந்து எவ்வளவு வண்டிங்க, வெளிநாட்டுல இருந்து எவ்வளவு வண்டி நான் கொடுத்துருக்கேன். எவ்வளவு பேர் வெளிநாட்டுல இருந்து வந்தவங்களாம் இங்க வந்து நம்மள்ட்ட வாங்கின்னு ஓன் யூஸ்க்கு வீட்டுல வச்சிருக்காங்க. இப்போ ஸ்கார்பியோ இன்னைக்கு அட்வான்ஸ் வாங்கின ஸ்கார்பியோ கூட சிங்கப்பூர் கஸ்டமர் தான், அவரும் வெளிநாட்டுல தான் இருக்காரு. நம்மள்ட்ட நம்பி வரவங்க எல்லாமே உண்மையா லைவா காமிக்கிற பாருங்க. இது இந்த போட்டோஸ் எடுக்கிறதுக்கே மூணு நாள் ஆயிடுச்சுங்க. ராவும் பகலும் எடுத்துன்னு இருக்கோம். ஏன்னா இவ்வளவு போட்டோஸும் நாங்க எடுக்கணும். எழுநூத்தி ஐம்பது வண்டி கிட்ட எடுக்கணும்னா சும்மாங்களா? எல்லாமே எடுத்து மக்களுக்கு நம்ம கொடுக்கறது உண்மைதான். அது காட்டுறதா ஒரு வருஷம் கரெக்டா ஒரு வருஷத்துல எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வண்டி வித்துருக்கேன். உண்மையா இருக்கேன், வாழ்க்கையில ஜெயிக்கிறேன். எல்லா இளைஞருக்கும் சொல்றேன், உண்மையா இருங்க, நீங்களும் ஜெயிப்பீங்க. எப்பவுமே தொழில லாபமோ நஷ்டமோ ஃபர்ஸ்ட் நஷ்டம் தான் ஆகும், அதை பார்க்காதீங்க. லாபம் பெரிய இருக்கும். நீங்க பொறுமையா இருந்தாதான் வாழ்க்கையில லாபம் பெரிய முடியும். நம்ம அதே மாதிரி எல்லாரும் சொல்றேன் பாருங்க, நல்லபடியா ஒரு எங்கன்னா போனீங்கன்னா ஒரு வண்டியில போறீங்க இல்ல கார்ல போறீங்க, பொறுமையா போங்க. அரை மணி நேரம் நம்ம லேட்டா போறதுனால ஒன்னும் ஆக போறதில்ல. வேகமா போய் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை ஆகுது, நான் பார்த்திருக்கேன் என் கண்ணால. அதனாலதான் சொல்றேன், இன்னைக்கு கூட நியூயார்க்கு நிறைய பேர் சுத்தி இருப்பீங்க, கொஞ்சம் பொறுமையா போங்க, நீங்களும் நல்லா இருப்போம், எதிரில் வரவங்களும் நல்லா இருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி சீட் பெல்ட் போட்டு போங்க. கார் ஓட்டம்போ சீட் பெல்ட் போட்டு போங்க, சீட் பெல்ட் போடாம ஓட்டாதீங்க. பைக்குக்கு ஹெல்மெட் போட்டு போங்க. இது ரொம்ப ரொம்ப வாழ்க்கைக்கு முக்கியம். இந்த நாள் இந்த ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இதை நீங்க கட்டாயமா வச்சுக்கோங்க, கோச்சிக்காதீங்க. என்னோட வயசுல பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் இதை பார்த்துன்னு இருப்பீங்க. என்னால முடிஞ்சது நான் சொல்றேன். ஏன்னா எத்தனையோ பேர் அது மாதிரி போடாம எவ்வளவு பிரச்சனையை நான் பார்த்திருக்கேன். அது உங்களுக்கு ஆகக்கூடாது. ஏன் என்ன என் யூடியூப்பை பாக்குறவங்களாம் என் சொந்தக்காரு, என் நண்பர்கள் எல்லாருமே தான். நீங்க பாக்குற மக்கள் எல்லாம் என் சொந்தக்காரங்க தான். என் மக்களுக்காக நான் சொல்றேன், நல்லபடியா வாழ்க்கையில எல்லாரும் நல்லா இருக்கணும். நீங்களும் நல்லா இருங்க, நாங்களும் நல்லா இருக்கிறேன். எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கணும் இந்த வருஷம் வேண்டிக்கிறேன். இதே மாதிரி அன்னதானம் போன வருஷம் ஏழாயிரம் பேருக்கு மேல கொடுத்தேன். இந்த வருஷம் பத்தாயிரம் பேருக்கு மேல கொடுக்கணும்னு நான் வேண்டினேங்க. எனக்கு நான் இதே மாதிரி நடக்கணும்னு நீங்களும் இது பண்ணுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்களும் இருக்கிறவங்க நல்லபடியா கொடுங்க, நல்லபடியா கொடுங்க. இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுங்க. எல்லாரும் கொடுத்தா எவ்வளவு பேர் இப்ப ஒரு வேளை சாப்பாடு கிடைக்கும். நம்மளாம் அனாவசியமா சாப்பிட்டு பாதி கடாசிடுறோம். ஆனா அந்த ஒரு வேளை, ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடுறது லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க நம்ம இந்தியால. நம்மளால முடிஞ்சது ஒரு வேளை சாப்பாடு கொடுத்து பாருங்க வாழ்க்கையில. கடவுள் நினைக்கிறது அதுதான். நம்மளுக்கு கொடுக்கறதுல எல்லாமே குத்து சொல்ல கடவுள். நூறு ரூபாயில பத்து ரூபாய் கொடுத்து பாருங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. அது மாதிரி தான் நல்லதே நடக்கும், நல்லது எல்லாத்துலயும் எல்லாமே ஒண்ணுதாங்க. இதுல எல்லாம் ஒண்ணுமே இல்லை. எந்த மதம்னாலும் அன்னதானம் கொடுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க தவிர அன்னதானம் கொடுக்காதீங்கன்னு எந்த மதமும் சொன்னதில்லை, யாருமே சொன்னதில்லை. அதனால எல்லாருக்குமே அன்னதானம் கொடுங்க. வாழ்க்கையில நம்மளும் நல்லா இருக்கலாம். நம்மளை நம்பி ஒரு வேளை சாப்பாடு வயிற்றுக்குள்ள போது பாரு, அவங்க நம்மள நல்லா வாழ்த்துவாங்க. அதுதான் முக்கியம். Bismillah கார்ஸை நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துப்போங்க. கொடுக்குற பொருளை எப்பவுமே ஒண்ணு சொல்ற பாருங்க, சுத்தமான பொருள் கொடுப்பேன். சுத்தம் இல்லைன்னா என்னைக்குமே தர மாட்டேன். நிறைய ஒரு சொட்டு ஆயில் அடிக்காத வண்டி தான் உங்களுக்கு கொடுப்பேன். ஆயில் அடிக்கிற வண்டி என்னைக்குமே தர மாட்டேன். நீங்க நினைக்கிற மாதிரி வண்டி நான் கொடுப்பேன். நான் நினைக்கிற மாதிரி நீங்க எல்லாருக்கும் அன்னதானம் கொடுங்க.
அது போதும். நானும் கொடுக்குறேன், நீங்களும் கொடுங்க. அப்பா அம்மாவை நல்லா பாத்துக்குங்க, சரிங்களா? சொந்தக்கார கூட நல்லா இருங்க. யாருக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எதே சண்டை போட்டுக்காதீங்க, உண்மையா இருங்க. கெட்ட பழக்கம் எதான ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது இருந்தா விட்டுருங்க. ட்ரிங்க்ஸ் எல்லாம் விட்டு வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு முயற்சி பண்ணுங்க. இளைஞர்களுக்கு சொல்றேன், அது மாரி இருந்தா இல்லாதவங்க நன்றி, இல்லா இருக்கிறவங்க அதை விட்டுட்டு வெளியே வந்து வாழ்க்கை எவ்வளவு உலகம் ரொம்ப பெருசுங்க. உலகத்தை பாருங்க, உலகத்தை பார்க்கட்டுமோ உங்களுக்கே புரியும். நீங்க உள்ளே இருந்து உங்க வாழ்க்கையே வேஸ்ட் பண்ணுங்க. ஒரு ஒரு நாளும் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அந்த நாளை நம்ம கடந்து போறது பாருங்க, அதை நம்ம வெற்றியா கடந்து போனா நம்ம வாழ்க்கையில நம்ம பேர் சொல்லுவாங்க. இப்ப என் பேரை சொல்றாங்க, Bismillah cars ஓனர் சூப்பர்னு ஏன் சொல்றாங்க? கம்மி வயசு தான், சின்ன பையன் தாங்க நானு, சின்ன பையன் தான், ரொம்ப பெரிய பையன், ரொம்ப வயசான ஆள் இல்ல. சின்ன வயசுல இவ்வளவு இதா இருக்கேன். ஒரு வருஷத்துக்கு எழுநூத்தி ஐம்பது வண்டி விற்கிறேன்னா எப்படி? உண்மையிலே கொடுக்குறேன். ஒரு கம்பெனிக்காரங்க விற்கிற அளவோட நான் அதிகமா எடுத்திருக்கேங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு கம்பெனிலே நான் ஐநூறு வண்டி ஐநூத்தி ஐம்பது வண்டி தான் இருக்குது. நான் எழுநூத்தி ஐம்பது வண்டிக்கு விற்கிறேன்னா அது தரமா கொடுக்குறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும் வாழ்க்கையில. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பிஸ்மில்லா காசை மதிச்சு பார்க்கணும் நன்றி. இந்த லாஸ்ட் வீடியோ இல்லை, இந்த வருஷம் லாஸ்டா கொடுத்தது, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்தது, அதோட டேட்டோட எல்லாம் வந்துச்சு. நம்பி வாங்க, நல்லபடியே செய்யலாம், நல்லதே நடக்கட்டும். ஒரு ஒன்று போட்டோஸ் வந்திருக்காது, ஏன்னா என்னால கலெக்ட் பண்ண முடியல, முடிஞ்ச வரைக்கும் போட்டிருக்கேன். நம்பி பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ இவ்வளோ பார்த்துருப்பீங்க, அரை மணி நேரம் என் வீடியோ இந்த நியூ இயர் அதுவும் மதிச்சு பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க, உங்களுக்கு நல்ல வண்டியா கம்மி பட்ஜெட்ல இன்ஜின் நல்லா இருக்கிற வண்டியா தரேன். நம்பி வந்து நல்லபடியா எடுத்துன்னு போங்க. இதை பார்த்துருப்பீங்க எவ்வளோ வண்டிங்க, அதில் நீங்க எடுத்தவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க, அவங்களும் பார்த்துருப்பாங்க. உண்மையிலேயே அவ்வளோதான் கொடுத்தேன். இன்னைக்கு டேட் இருக்கும், நேற்று டேட் இருக்கும், எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வண்டி அதுதான் நான் போட்டிருக்கிறது. மீதி ரெண்டு வண்டி அட்வான்ஸ் இருக்குது, அதில் சேர்க்கல நான். அது இந்த வருஷம் பிறந்துச்சு. கண்டிப்பா இந்த வருஷமும் நான் நிறைய பேருக்கு அன்னதானம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாமே நடக்கட்டும் வாழ்க்கையில, எல்லாரும் நல்லா இருக்கட்டும். வாழ்க வளமுடன். வாழ்க்கை எப்பவுமே வெற்றியாக போட்டோம். நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க, வாழ்க்கையில ஜெயிக்கலாம். நன்றி நன்றி நன்றிங்க.